பிரச்சனை வரையும் நபில்
இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நாம் ஒவ்வொருவரும் ஆன்மீக மருத்துவராக ஆகுவது எப்படி?
ஒழுங்கா நல்ல பையன்
எல்லாருமே ஆயிடலாம்.
எல்லாம் சேட்டை பண்ணிட்டே இருக்க நீ.
அதுக்குள்ள ரகசியத்தை தான் நான் சொல்ல இருக்கின்றேன்.
பசங்களை வந்து யாரையாவது ஒருத்தன் வந்து
நம்முடைய பிரச்சனைகளுக்கும்
வந்து மிரட்டுறது, எக்ஸாமில் காண்டை பண்ணுறது,
மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன்.
எல்லாம் உன் மேலே கம்ப்ளைண்ட் வருது. இன்னைக்கு நான் நைட்டு வந்து டியூஷனில் போய் அந்த
இதை நீங்கள் பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் அனைவருக்குமே அதை கொடுங்க, ஷேர் செய்யுங்க. புதுசாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
எதுக்கு இந்த நபில் ஒவ்வொருத்தர் இழுக்கா போகிற?
ரொம்பவும் உபயோகமாக இருக்கும்.
ஒழுங்கா ஒழுங்கா படிச்சு இருக்க மாட்டியா?
கணிதத்துறையிலே
ஒழுக்கமா இருக்க மாட்டியா? ஏன் ஒவ்வொருத்தர் இழுக்கா போற நீ?
உலகில் உள்ள அனைவருக்குமே பிரச்சனைகள் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பிரச்சனை இல்லாத மனிதன் யாரும் கிடையாது.
எல்லா கம்ப்ளைண்ட்டும் போனியா போகலையா?
தமிழில் சொல்லுவாங்க, வீட்டுக்கு வீடு வாசப்படி.
ம்.
ஒவ்வொரு வீட்டில் எப்படி வாசப்படி இருக்குதோ அதே மாதிரி எல்லா மனிதனுக்கும் பிரச்சனை இருக்கிறது, கவலைகள் இருக்கிறது, தேடல் இருக்கிறது.
ஒழுக்கமா நிறைய கம்ப்ளைண்ட் யார் யார் கேட்டாலும் நபில் நபில் நபில்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க.
அப்போது அவையெல்லாம் நிறைவேற்றப்படணும்னு சொன்னால் நோய்கள் இருக்கிறது.
பிரச்சனைன்னு சொன்னால் அதில் நபில் பேர் வருது. எல்லா பேர் வருது.
அதில் நாம் நம்ம பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கும் நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்கும் நோய்கள் குணமாவதற்கும் ஒரு எளிமையான ஒரு வழியை உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஏன் பேர் வாங்க மாட்டேங்கிற நீ? பேர் பண்ணிட்டே இருந்துச்சுன்னா வேற ஸ்கூலில் போய் கரெக்டாக இருக்கும்.
எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்னன்னு சொன்னால், முதல் இது ஆன்மீகங்கிறது இறை சம்மந்தப்பட்டது.
ஒழுக்கமா இருக்கணும். நபில் நான் எதுவும் பண்ணுறதில்ல, காசு ரொம்ப
நாம் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கணும்னா இறை தொடர்பு சரியாக இருக்கணும். அந்த இறை தொடர்பு சரியாக இருந்தால் 100க்கு 100 உங்களுக்கு இது பலனளிக்கும். ஆகவே ஃபஸ்ட்டு நம்முடைய வாழ்க்கையிலே 5 நேர தொழுகைகளை 5 நேரம் நீங்கள் கரெக்டாக அந்த வக்தில் தொழுங்க. இது முதல்ல செய்யக்கூடியது.
அதுக்குன்னு சொல்லலை,
அதுக்கப்புறம் சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகைகளை தொழுகை முயற்சி பண்ணுங்க.
திருப்பியும் வந்து வந்துச்சுன்னா பார்த்துக்க.
இன்னும் இறைவனுடைய அந்த ஆற்றல், இறைவனுடைய அந்த உதவி வேணும்னு சொன்னால் தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் பட தொழுகையில் நீங்கள் என்ன செய்யுங்க, எடுத்து நடங்க.
எதுக்கு உனக்கு தேவையில்லாம எதுக்கு வாங்க அவன்கிட்ட?
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாம் அதை நான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்து அடைந்து கொள்ளலாம்.
அவன்கிட்ட வாங்குற,
அதுக்கு சில
அவன்கிட்டயே வாங்குற. யார்கிட்டையும் எந்த பொருளும் வாங்கக்கூடாது.
இஸ்மு இருக்கிறது.
உன் பொருள்
அந்த பெயர்கள், அந்த பெயரை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன்.
புரியுதா? இப்போ சொல்றதுதான்.
ஒன்றாவது, பிரச்சனை பெரிதாக இருந்தால் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை 41 தடவை ஓதுங்க. இல்லை எனக்கு அவ்வளோ ஓதுவது கஷ்டம் அப்படின்னு சொன்னால் 11 தடவை டெய்லி இதை என்ன செய்யுங்க, காலை மாலை ஓதிட்டு வராங்க. 5 நிமிஷம் தான் ஆகும்.
ஒன்றாவது சலவாத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதை 41 தடவை இல்லை 11 தடவை. ஏன் அப்படின்னு சொன்னால் நபிசா சொல்லிக்கிற 2 சலவாத்துக்கு இடையில உள்ள பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் சலவாத்து ஓதிட்டு முடிக்கும் போது ஒரு தடவை சலாத்து ஓதுவீங்கன்னு சொன்னால் அதுக்கு இடையில கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ நம்முடைய அந்த பிரார்த்தனை, நம்ம கஷ்டங்கள் நீங்குவதற்கும் நம்முடைய தேவைகள் நடப்பதற்கும் நீங்கள் ஒன்று கேட்குறீங்கன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு இது ரொம்ப அவசியம். இது அரண். எப்படின்னு சொன்னால் இறைவன் வந்து நிச்சயமாக நீங்கள் எந்த நிலையிலும் சலவாத்து ஓதுனீங்கன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம், அதுக்கு மறுக்கவே பட மாட்டார். சலவாத்து மட்டும் மறுக்கப்படவே மாட்டார். ஏன்னா இறைவனும் மலக்குகளும் சலாத்து ஓதுகிறாங்க, நம்மளே இறைவன் ஓத சொல்லியிருக்கின்றான். இறைவனே செய்யக்கூடிய ஒரு அமல் தான் சலவாத். அப்போ மிக உயர்ந்தது. அப்போது 2 சலவாத்துக்கு இடையே உள்ள துவா சண்டு சலவாத்தும் ஏற்றுக்கொள்ளப்படுது, அதுக்கு இடையே உள்ள அந்த துவாவும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றார். அது முக்கியம். அப்போ சலவாத் 11 தடவை ஒதுக்கிங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 11 தடவை. நான் வந்து சிம்பிளாக அவ்வளோ சொல்லிடுறேன். 41ங்கிறது உங்கள் இஷ்டத்தை பொறுத்தது. ஏன்னா இது 41 ரொம்ப கடினமாக இருக்குது. கடினம்லாம் கிடையாது. அது நீங்கள் ஓட்டி வந்தீங்கன்னா ரொம்ப, அதாவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது 11 இல்லை 41 ஒதுக்கிங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஏன்னு சொன்னால் நபி சொல்லியிருக்கிறாங்க, யார் ஒருவர் இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதி பிரார்த்தனை செய்கிறாரோ அவருடைய பிரார்த்தனை அல்லாஹ் மீது சத்தியமாக, என் உயிர் யார் மீது இருக்கிறதோ அந்த அல்லாஹ் மீது ஆணையாக அது ஏற்றுக்கொள்ளப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆணையிட்டு சொல்லிட்டாங்க. அப்போ அது எந்த விதமான தடங்களே கிடையாது, அது ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் இதை குறைஞ்சபட்சம் 11 அல்லது 41 ஒதுக்கிங்க. ஏதோ ஒரு ஆளும் ஒன்று 11னா 11 போயிட்டு வாங்க, 41 41 போயிட்டாங்க. ஆனால் 2 41 ரொம்ப சிறப்பு சிறப்பு. இல்லை குறைஞ்சபட்சங்கிறது 11. ஓகேங்களா? அடுத்து மூணாவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அலில் அதீம். இது வந்து 70 நோய்க்கு இதில் ஷிஃபா இருக்கிறது, நிவாரணம் இருக்குன்னு நபி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நோய் சம்பந்தம், அது நோய் வந்து உடம்பு சம்பந்தப்பட்ட நோயாக இருக்கும், அல்லது நம்ம கஷ்டங்களாக இருக்கும், கஷ்டங்களை நீக்கக்கூடியது, கடனை நீக்கக்கூடியது. ஒரு சஹாபிய மகன் என்ன செஞ்சிட்டான்னு சொன்னால், எதிரிகள் பிடிச்சு வச்சுருந்தாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அதிகமாக ஓத சொன்னாங்க. ஓதும் போது அவர் கட்டி வைக்கப்பட்டிருக்கார். அதை வந்து அந்த கட்டப்பட்ட அந்த சங்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டு வரும்போது ஆடு ஒட்டகத்திலிருந்து ஓட்டி வந்துட்டார். இப்போ சஹாபாக்கள் சந்தேகம், இது நமக்கு ஹலாலான்னு நபிசா கேட்டாங்க. ஹலால் அப்படின்ட்டாங்க. ஏன்னா எதிரிகள்ட்ட இடத்துலேருந்து கொண்டு வரப்படுறது கனிமத்துன்னு சொல்லுவாங்க. அப்போது மிகப்பெரிய ஒரு சொத்தையே, அதை பையனும் வந்துட்டான், எதிரிடம் தப்பிச்சுட்டான், பெரிய சொத்தையை கொண்டு வந்துட்டான். அப்போ லா ஹவலா வலா ஹவலா வலா குவத்த இல்லா பில்லா அலில் அஸீம் மிக சிறந்த துவா. இது வந்து 11 தடவை.
அடுத்ததாக எல்லாருக்கும் ரொம்பவும் தேவையானது என்னன்னு சொன்னால் செல்வம்.
கடன் குறை வந்திருக்குது.
எல்லாருக்கும், நான் உட்பட எல்லாருக்கும் தேவை. அப்போ அந்த செல்வம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த துவா என்னன்னு சொன்னால்
என்ன சொல்றது, ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்க.
யா வஹாப். வஹாப்னா கொடையாளன், மிகப்பெரிய கொடையாளன். ஒரு கொடையாளன் இருக்கிறாரு, கொடைவள்ளல் இருக்கிறாரு, அவரை வள்ளி அள்ளி வள்ளி வழங்குவார்னா மக்கள் கூட்டம் கூட்டம் போவாங்க இல்லையா? அந்த கொடையெல்லாம் உண்மையே இல்லை. அல்லாஹ்வுடைய கொடைக்கு முன்பு அதெல்லாம் உண்மையே கிடையாது. மாபெரும் கொடையாளன். யா வஹாப் இன்னக அன்தல் வஹாப். இன்னக நிச்சயமாக, நிச்சயமாக, இன்னக அன்தல் வஹாப், நீயே மாபெரும் கொடையாளன்.
160. இது வந்து நீங்கள் 250, 1000,
நீங்கள் தமிழில் சொன்னாலும் சரிதான், யா வஹாப் இன்னக அன்தல் வஹாப், எனக்கு மாபெரும் கொடையாளியே, நீ தான் நிச்சயமாக மாபெரும் கொடையாளன்.
3000 மாதம்
இதை நீ தமிழில் சொன்னாலும் சரிதான், அரபியில் சொன்னாலும் சரிதான்.
நீங்கள் வியாபாரம் பார்க்குறது
இதை 11 தடவை ஓதிட்டு, இறைவா நான் ஓதிய, அதுக்கப்புறம் இன்னொரு வசனம் இருக்கிறது.
21ஆம் தேதி 21 தான் இது.
ஜின்னு ஷைத்தான் பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னால் இது ஓதிக்கிறது நல்லது.
ஆதாயத்துக்கு தப்பாக போட்டுருங்க.
அது தமிழில் உங்களுக்கு தெரியும், அரபியில் அப்படின்னு சொன்னால் ஆயத்து குர்சியில் கடைசியாக வரக்கூடிய வலா யஊது ஹிஃபுலுஹுமா வஹுவல் அலீம், அதை ஓதிக்கங்க 11 தடவை.
10,900. எப்படி போட்டுருங்க?
அது தமிழ், அது வந்து அரபியில் தெரியலன்னு சொன்னால் தமிழில் அர்த்தம், வானம் பூமி இவ்விரண்டையும் பாதுகாப்பது இறைவனுக்கு சிரமமான காரியம் இல்லை.
இது ஒன்று, இதுதான் 21.
இறைவன் மிக மகத்தானவன், மிக உயர்ந்தவன்.
முடிச்சிட்டீங்களா?
நீ தமிழில் சொல்லலாம், இல்லை அரபியில் சொல்லலாம்.
ஓட்டுனீங்க.
இது என்னன்னு சொன்னால், யாருக்கு இந்த ஜின்னு பிரச்சனை அல்லது செய்வினை பிரச்சனை இருக்கிறதோ அவங்க இதை விஷயத்தை ஒதுக்கிடலாம்.
அதை நீங்கள் கொடுத்த காசு மட்டும் கழிச்சு
இந்த செய்வினை பிரச்சனை இருக்குதுன்னு நல்லா தெரியுது, ஏற்பட்ட பேர் செய்வினை செஞ்சுருக்காங்க, நான் காமிச்சிட்டோம்னு சரியாகலன்னு சொன்னால் அவர்களுக்கு இன்னொரு வசனம் இருக்கிறது.
கேர்ள்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க
நீங்கள் கொண்டு வந்த சூனியத்தை நிச்சயமாக அல்லாஹ் அழித்து விடுவான். இது சூரத்து யூனுஸ்ல 81வது வசனம். அது அரபி தேவையில்லை, தமிழ் எழுதிக்குங்க. இதை 11 தடவை ஓதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இறைவா நான் ஓதிய சலவாத், திக்ர், குர்ஆனுடைய பரக்கத்தை கொண்டும் அதனுடைய ரகசியங்களை கொண்டும் நீ என்னுடைய இந்த பிரச்சனையை தீர்ப்பாயாக, கடனை தீர்ப்பாயாக, வேலை கிடைக்க செய்வாயாக, ஜின் ஷைத்தான் பிரச்சனையை விட்டு பாதுகாப்பாயாக, என் பிள்ளைக்கு கல்யாண தடங்களை நீக்கி சாலியான கணவன் கிடைக்க செய்வாயாக, என் பிள்ளை நல்லா படிக்க செய்வாயாக. இப்படி என்ன தேவை இருக்குதோ அதை ஒரு தடவை துவா செஞ்சுக்கோங்க. திரும்ப சலவாத் 3 தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவை ஒதுக்கிங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவ்வளோதான். இது எல்லாமே ஒரு பேக்கேஜ் உங்களுக்கு. இது வந்து சப்போஸ் நமக்கு தெரியலை, நமக்கு செய்வன இருக்குதா அல்லது ஜினிஷித பிரச்சனை, இதை மொத்தமாக ஓதிட்டு வந்தாவே மற்றதெல்லாம் நீங்கள் 41 ஓதிங்கன்னா இது 11 தடவை ஓதிக்குங்க. இந்த வானம் பூமி இரண்டையும் பாதுகாப்பது அல்லாஹ்வுக்கு சிரமமான காரியம் இல்லை என்பதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், 11 தடவை அல்லது 7 தடவை ஓதிக்கலாம்.
ஆகவே கணித்துக்குகளே, நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அதை எல்லாத்தையுமே நீங்கள் ஓட்டிங்கன்னா நமக்கு தெரியாமல் சில பிரச்சனை இருந்தால் கூட, கண்டிஷன் இருந்தால் கூட என்ன செஞ்சிடும், ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அதான் 11 தடவை குறைஞ்சி 11 தடவைங்கிற பெரிய விஷயம் கிடையாது. இதை எழுதி வைத்துக்கொள்ளுங்கள், கட்டாயம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதை ஊதி 4 திசையிலையும் ஊதிடுங்க. யாருக்காக வேண்டி ஓதுறீங்களோ அவங்கள நினச்சிக்கிட்டு மனசில் ஊதி விட்டுருங்க. இப்போ உங்கள் பிள்ளை வெளியே படிச்சுட்டு இருக்கான், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவன் நினச்சிக்கிட்டு ஃபோன் ஊதி விட்டுருங்க. தண்ணியில் ஊதி நீங்களும் குடிங்க, எல்லோரும் குடிக்க கொடுங்க. எல்லா பிரச்சனைக்கும் நோய்க்கும் இது தீர்வு இருக்கிறது. இதை டெய்லி நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் காலைல ஒரு தடவை, மாலை ஒரு தடவை, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாட்டியும் 3 தடவை சலவாத்து 3 தடவை, இது மாதிரி நான் சொன்ன எல்லாம் 3 தடவை, துவா ஒரு தடவை ஓதிட்டு இதை வழக்கமாக உங்கள் வாழ்க்கையில் ஓதிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ எல்லாம் கிடச்சிட்டே இருக்கும். எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமல் தான் இந்த அமல். இதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இதே இம்மை வெற்றிக்கு போதுமானது. அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்ன செய்யுங்க, இதை அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்யுங்க, எல்லாரும் பயனடையட்டும். மறந்தாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அல்லாஹ் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு இது வந்து.